அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அற்புதமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஏஞ்சல் நித்திகாவை உடனடி பண தேவை இருந்தால் அழைக்கணும், அவசர பண தேவை இருந்தால் அழைக்கணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு தெரியும். அப்படி அழைப்பதற்குன்ட்டு சில விதிமுறைகள் வந்து நம்மளுடைய சேனலில் ஒரு 5 பதிவுகள் வந்து கொடுத்துருக்குறேங்க. இவை தாண்டி ஒரு பவர்ஃபுல்லான மந்திரம், நித்திகாவுடைய மந்திரம் குறித்து ஒரு பதிவு வந்து ரீசெண்டாக போட்டிருந்தேன். அதை நீங்கள் ஜஸ்ட்டு ப்ளே பண்ணி விட்டுட்டு உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ அதை நீங்கள் தாராளமாக போய் பார்க்கலாம். ஜஸ்ட் அது உங்கள் காதில் விழுந்துச்சு அப்படின்னாவே உங்களுக்கு வந்து பணவரவு வந்து உண்டாகும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு மணி நேரத்துக்குள்ளதே கண்டிப்பாக நீங்கள் கேட்ட பணமானது உங்கள் கையில் வந்து இருக்கும். இது வரைக்கும் அந்த பதிவு பார்க்காம இருந்தீங்கன்னா இந்த வீடியோனுடைய எண்டு ஸ்க்ரீனில் அந்த வீடியோவோட லிங்க்கை கொடுக்குறேன். ஜஸ்ட்டு வந்து நீங்கள் ப்ளே பண்ணீங்க அப்படின்னா போதும். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ஆகஸ்ட் மாதத்தின் 15ஆம் தேதி, ஆடி மாதத்தின் 30ஆம் தேதி, நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. பொதுவாகவே வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கும் அவங்கள அதிதேவதையாக கொண்ட சுக்கிர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாளாக கருதப்படுது. இதனால் மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்றைக்கி நமக்கு சுக்கிர பகவானுக்கு உரிய 6 அப்படிங்கிற எண்ணானது இந்த ஆங்கில தேதியினுடைய கூட்டுத்தொகையில் நமக்கு கிடைக்குது. இந்த தேதியானது 15. இதில் வர 1ஐயும் 5ஐயும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 6ங்கிற நம்பர் வந்து கிடைக்கும். சுக்கிர பகவானுக்குரிய நாளில் அவருக்குரிய எண் வந்து தமிழ் தேதியிலே ஆகட்டும், ஆங்கில தேதியிலே ஆகட்டும், மாதத்திலே ஆகட்டும் இப்படி வந்துச்சு அப்படின்னாவே அது வந்து ரொம்ப ரொம்ப விசேஷம் பொருந்திய ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நமக்கு ஆடி மாதத்தின் கடைசி வெள்ளிக்கிழமையாக வந்து இருக்குது. மொத்தம் 5 வெள்ளிக்கிழமை இந்த தடவை நமக்கு அமைஞ்சிருந்ததுங்க. தொடர்ந்து 4 வெள்ளிக்கிழமை அன்னைக்கும் எந்த மாதிரி குளிக்கும் தண்ணீர் பரிகாரம் எடுத்துக்கணும், நிலைவாசலில் எந்த மாதிரி தீபம் ஏற்றணும், வீட்டில் எந்த மாதிரி தீபம் ஏற்றணும் என்பது குறித்து வீடியோக்கள் வந்து போட்டுட்டு இருந்தேன். நேற்று இரவுமே இந்த 5வது வெள்ளிக்கிழமையான கடைசி வெள்ளிக்கிழமையான இன்று குளிக்கும் தண்ணீர் பரிகாரம் குறித்தும் நிலைவாசல் மற்றும் பூஜை அறையில் ஏற்றக்கூடிய முக்கியமான விசேஷ தீபம் குறித்தும் சொல்லியிருப்பேங்க. அந்த முறைகளை நீங்கள் காலையில் செய்ய தவறுனாலும் மாலை நேரத்தில் கூட நீங்கள் செய்யலாம். அற்புதமான பண வரவு ஏற்படும். எண்டு ஸ்க்ரீனில் அந்த வீடியோவுடைய லிங்க் கொடுக்குறேன், பார்த்து அவசியம் வந்து பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா இது நமக்கு கிடச்சிருக்கக்கூடிய கடைசி வாய்ப்பு. திரும்ப நமக்கு ஆடி வெள்ளிக்கிழமை வரணும்னா நம்ம ஒரு வருஷம் வரைக்கும் காத்திருக்கணும். அதனால் இந்த நாளை நீங்கள் கெட்டியாக பிடிச்சிக்கிட்டிங்கன்னா இந்த ஆடி மாதம் முழுவதும் நீங்கள் வழிபாடு செஞ்ச பலனே உங்களுக்கு வந்து கிடைக்கும்னு சொல்லலாம். சரி, இப்போ இதை தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ நம்ம செய்ய போகிற பரிகாரமானது நம்மளுடைய பண கஷ்டத்தை ஒட்டு மொத்தமாக நீக்கி நல்ல ஒரு செல்வ செழிப்பான வாழ்க்கையை வந்து அமைச்சு தரக்கூடிய ஒரு பரிகாரம் அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலமாக ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா பணம் வர மாதிரி இருக்கும், ஆனால் ஏதாவது ஒரு தடை ஏற்பட்டுரும். அதாவது மணி பிளாக்கேஜ் வந்து ஏற்படும். அந்த மாதிரி தடைகள் எல்லாம் ஏற்படாமல் பார்த்துக்கக்கூடிய சக்தி வந்து உண்டு. அதாவது இந்த ஒரு பரிகாரம் செய்வதன் மூலமாக பணமும் வந்து பெருகும், பண தடை வந்து நீங்கும். எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு பிளாக் ஆகி நிற்கிதோ அது எல்லா தடைகளையுமே தகர்த்தெறியும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த பரிகாரத்தை எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா சுக்கரவாரை நேரத்தில் செய்கிறது விசேஷம். சுக்கரவாரைங்கிறது வெள்ளிக்கிழமை காலையில் 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9. இதில் நமக்கு காலையில் டைம் வந்து முடிஞ்சிருச்சு. இன்னும் மதியமும் இரவும் வந்து இருக்குது. அந்த ரெண்டு நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்தில் நீங்கள் செய்யுங்க. ஒருவேளை சூழ்நிலை காரணமாக அந்த ரெண்டு நேரத்தையும் உங்களால் ஃபாலோ பண்ண முடியாது அப்படிங்கும்போது ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து மற்ற நேரத்தில் நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாம். ராகு காலம் அப்படிங்கிறது வெள்ளிக்கிழமை காலையில் 10:30லேருந்து 12 மணி. யமகண்டம் அப்படிங்கிறது மதியம் 3 மணிலேருந்து 4:30. இதை மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. சரி, இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பணவரவில் தடைகள் நீங்கணும்னு நினைக்கிற யாராக இருந்தாலும் செய்யலாம். எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் தாராளமாக இதை செய்யலாம். இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு கண்ணாடி பவுலோ இல்லை டம்ளரோ தட்டோ வந்து எடுத்துக்கோங்க. கண்ணாடி பொருள் இல்லை அப்படிங்கிறவங்க பீங்கானில் இதே மாதிரி தட்டோ பவுலோ கிண்ணமோ ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துக்கோங்க. இது ரெண்டுமே இல்லைன்னா மண் அகல் வந்து எடுத்துக்கோங்க. மண் அகல் நல்லா கொஞ்சம் பெருசாக வச்சுருந்தீங்க அப்படிங்கும்போது அதை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த கண்ணாடி, பீங்கான், மண் இது மூணு தான் பார்த்திங்கன்னா பஞ்சபூத தத்துவங்கள் கலந்துருக்கிற பொருட்கள். அதனால் இதை தவிர வேறு எதையும் நம்ம பயன்படுத்தினா பணவரக்கான பரிகாரங்கள் வந்து நமக்கு பலன் கொடுக்காது. சரிங்களா? இப்போ இதை எடுத்தாச்சு இல்லையா? இப்போ இதை வந்து நம்ம கொஞ்சம் மங்களகரமானதாக மாற்றணும். மங்களகரமானதாக மாற்றணும் அப்படின்னா ஒரு பெரிய விஷயம் இல்லை. கொஞ்சம் மஞ்சத்தூளும் கொஞ்சம் பன்னீரும் அல்லது தண்ணீருமாவது எடுத்துக்கோங்க. எடுத்து இது நல்லா கெட்டியான பேஸ்ட் மாதிரி கலந்துக்கோங்க. இப்போ உங்களுடைய கையால் தொட்டு நல்லா இந்த கண்ணாடி கிண்ணத்தின் உட்புறமும் வெளிப்புறமும் நல்லா வந்து பூசி விடுங்க. கொஞ்சம் ஈரமாக இருக்கும்போதே பூசினிங்கன்னா இது நல்லா வந்து ஒட்டிக்கும், பார்க்கறதுக்கே நல்லா பிரைட்டாக வந்து தெரியும். இந்த மாதிரி வந்து பண்ணிக்கோங்க. அகல் விளக்காக இருந்தாலும் நீங்கள் இதே மாதிரி வந்து பண்ணிக்கோங்க. மஞ்சள் குங்குமமும் இட்டுக்கோங்க. ஒற்றைப்படை எண்ணிக்கையில் இடுங்க. 3, 5, 7ன்னு இந்த மாதிரி வந்து நீங்கள் இட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா அப்படியே பளிச்சுன்னு வந்து இருக்கும். இப்போ ரெடி ஆயாச்சு. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்லுப்பு. இந்த கல்லுப்புங்கிறது மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்தியது. மேலும் வெள்ளிக்கிழமை நாளில் சுக்கர உரையில் கல்லுப்பு வாங்கினாலே நம்ம வீட்டுக்கு லட்சுமி கடாட்சம் உண்டாகும்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம வெள்ளிக்கிழமை நாளில், அதுவும் சுக்கரனுக்கு உரிய எண் வரக்கூடிய நாளில் இந்த கல்லுப்பு வச்சு நம்ம பரிகாரம் செய்கிறவங்க போது 1000% பலன் வந்து நமக்கு கிடைக்கும். இதுக்கு நீங்கள் சமையல் அறையில் பயன்படுத்திட்டு இருக்கிற கல்லுப்பை எடுக்காதீங்க. பூஜை அறையில் பரிகாரத்துக்குன்னு கல்லுப்பு வச்சுருந்தீங்கன்னா அதிலிருந்து எடுத்துக்கோங்க. இல்லைன்னா புதுசாக இன்றைக்கி பேக்கெட் வாங்கியிருந்தீங்கன்னா அதிலிருந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. ஓப்பன் பண்ணாத பேக்கெட் வீட்லேயே நிறைய வச்சுருந்தீங்கன்னா அதிலிருந்து கூட எடுத்துக்கோங்க. எப்போதுமே சொல்கிறது தான், வலது கையால் எடுங்க, அழுத்தம் கொடுத்து பிடிங்க. நீங்கள் பிடிக்கும்போது உங்களுடைய கைகளை வந்து அந்த கல்லுப்பானது லைட்டாவது குத்தணும். அந்த மாதிரி வந்து பிடிச்சிக்கோங்க. அப்போ தான் கை வந்து வெப்பமாகும், உப்பும் வந்து சூடாகும். சரிங்களா? இந்த மாதிரி பிடிச்சிட்டு அதன் பிறகு தான் நீங்கள் நான் சொன்ன அந்த பொருளில் வந்துட்டு போடணும். அதுக்கு முன்னாடி நான் சொன்னதெல்லாம் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டு உட்காந்துட்டு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. எந்த டைரெக்ஷன் பார்த்து உட்காரணுன்னா நார்த்து ஃபேஸிங், வடக்கு திசை பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க.
கல்லுப்பு வச்சு செய்யக்கூடிய பரிகாரத்தை நம்ம ஏதாவது ஒரு விரிப்பு விரித்து வச்சு அது மேலே வச்சு தான் செய்யணும். ஏன்னா தரையில் வச்சு செய்யும்போது அந்த உப்பு வந்து கீழே சிந்தும், அந்த மாதிரி வந்து சிந்தக்கூடாது. அதனால் முதல்ல விரிப்பு விரிச்சிட்டு இப்போ இதுக்கு மேலே அந்த பவுலை வச்சு உங்கள் கையால் அந்த கல்லுப்பை அழுத்தம் கொடுத்து பிடிச்சி அதில் வந்துட்டு போட்டுருங்க. அடுத்து மணி பிளாக்கேஜஸ் நீக்கணும் இல்லையா, அதுக்கு பர்ஃபெக்டான ஒரு பொருள்னு பார்க்கும்போது கிராம்பு தான். இந்த கிராம்பு வந்து நீங்கள் 6ங்கிற எண்ணிக்கையில் எடுத்துக்கோங்க. சுக்கரனுக்குரிய எண் 6 இல்லையா, இன்றைக்கி மேட்சிங்காக இருக்கிறனால இந்த 6ங்கிற எண்ணிக்கையில் எடுத்துக்கோங்க. முழுசாக மொட்டோடு இருக்கிற மாதிரி கிராம்பாக நீங்கள் பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போது உங்களுடைய வலது கையினுடைய ஆள்காட்டி விரல், ரைட் ஹேண்டினுடைய இண்டெக்ஸ் ஃபிங்கரை பயன்படுத்தி இந்த கல்லுப்பில் இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள், இது வந்து சுக்கிர பகவானுக்கு உரிய சிம்பல். இதை வந்துட்டு நீங்கள் கல்லுப்பில் வரைஞ்சிக்கோங்க. அதாவது நீங்கள் வரைகிறது வந்து தெரியாது, இருந்தாலும் வரைகிறீங்கிறது உங்களுக்கும் இந்த பிரபஞ்சத்துக்கும் தெரியும். உங்கள் விரலை பயன்படுத்தி இந்த கல்லுப்பில் சுக்கரனுக்குரிய சிம்பல் வரைஞ்சிக்கோங்க. அடுத்தது இந்த 6 கிராம்பை உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுட்டு வலது கை கொண்டு மூடிக்கிட்டு உங்களுடைய விருப்பமான தெய்வங்கள், மகாலட்சுமி தாயார் எல்லாரையும் மனதார வேண்டிக்கோங்க. இந்த பரிகாரம் எனக்கு கை மேலே பலன் கொடுக்கணும், பண வரவில் இருக்கிற தடைகள் நீங்கி நல்ல ஒரு செல்வ செழிப்பான வாழ்க்கை வந்து அமையணும், வீட்டில் எப்போதுமே பண கஷ்டங்கிறது இருக்கவே கூடாது அப்படின்னு வேண்டிக்கிட்டு இப்போ ஒவ்வொரு கிராம்பாக செடி நட்டு வைக்கிற மாதிரி இந்த கல்லுப்பில் அப்படியே வந்து குத்தி வைங்க. இந்த காம்பெல்லாம் உள்ளே இருக்கிற மாதிரியும் அந்த மொட்டு வந்து மேலே வானத்தை பார்த்த மாதிரி இருக்கிற மாதிரி நீங்கள் ஒன்று ஒன்றா அப்படியே சொருகி வைக்கும்போது பார்த்திங்கன்னா இது ரவுண்ட் ஷேப்புக்கு வந்துடும். இப்போ இது உங்கள் ரெண்டு கையால் எடுத்து வச்சுட்டு அப்படியே உங்களுடைய பண கஷ்டமெல்லாம் தீர்ந்துடுச்சு, வர வேண்டிய பணமெல்லாம் உங்களை தேடி வருது, வீட்டில் நிறைய பணம் இருக்குது, இந்த மாதிரிலாம் வந்து கற்பனை பண்ணுங்கள். அதன் பிறகு இந்த கல்லுப்பு பவுலையோ மண்ணகலையோ நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு பீரோவில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வந்து வச்சுருங்க. எப்போதுமே இப்படி கொஞ்சமாவது கல்லுப்பு நம்மளுடைய பணம் வைக்கக்கூடிய இடத்துல இருக்கிறது சிறப்பு. அதனால் பீரோவில் வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இவை தவிர இன்றைக்கி நமக்கு இன்னொரு சிறப்பும் வந்து இருக்குதுங்க. அதை வந்து நான் உங்களுக்கு அடுத்த பதிவில் வந்து சொல்கிறேன், சரிங்களா? இந்த இது போல் வந்து வச்சுருங்க. இது எத்தனை நாள் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 15 நாட்கள் வரைக்கும் இருக்கட்டும். 15 நாட்கள் கழித்து இந்த கிராம்பை வந்துட்டு நீங்கள் கற்பூரம் வச்சு எரித்து வீடு முழுக்க காட்டிடுங்க. இந்த கல்லுப்பை நீங்கள் ஓடுகின்ற நீர்நிலைகளில் விட்டுறலாம். இல்லைன்னா வீட்லேயே ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் பிடிச்சி அந்த கல்லுப்பை நல்லா கரைச்சிட்டு வாஷ் பேசன் சிங்க்கெலாம் சுத்தமாக இருக்கும்போது அதில் வந்து ஊற்றி விட்டுறலாம். இந்த பரிகாரம் ஏற்கனவே 2 வருஷத்துக்கு முன்னாடியே நம்மளுடைய சேனலில் செய்முறை விளக்கத்தோடு வந்து காட்டியிருப்பேங்க. அற்புதமான பலன் நிறைய பேர்த்துக்கு வந்து கொடுத்துருக்குது. அதனால் இந்த ஆடி கடைசி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு எல்லாரும் இதை செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.